குமார Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi
Ram Surat Kumar Yogi Ramsuratkumar
Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Srirama Jaya Rama Jaya Jaya Rama.
Srirama Jaya Rama Jaya Jaya Rama.
Jaya Jaya Rama Jaya Jaya Rama.
Jaya Jaya Rama Jaya Jaya Rama.
பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்,
ஜெய் ஓ. ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி.
அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, தினசரி ஒரு பாடல் பாடி அதனுடைய பொருளை சொல்கிறோம். இந்த பாடல் பரம்பொருள் யோகிராம் சுரத்குமாருக்கு ரொம்ப பிடித்தமான பாடல். மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில் ரெஜிஸ்ட்ராராக இருந்த திருவாளர் ரெஜிஸ்ட்ரார் அவரை கூப்பிட்டு பிச்சைக்காரனுக்கு ஒரு பாட்டு எழுதணும் காணிமடத்துக்கு அப்படின்னு சொல்லி, ஏது குறை எமக்கு குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா என்ற அந்த பாட்டு மட்டும் நீ எழுதி சங்கரராஜு அவர்கிட்ட சொல்கிறார் சுவாமி, குறை ஒன்றுமில்லை மரமீர்த்து கண்ணா என்ற அந்த பாடல் வடிவத்தில் அதே இதில் எழுதணும் அப்படின்னு சொல்லி சொல்லி சாமி உத்தரவு போடுறாரு. அந்த உத்தரவு உடனே அவர் சொல்கிறாரு, சாமி நான் அப்புறம் எழுதிட்டு வரணும் சொல்லி ஒரு திருமண இதை பாக்கெட்டில் வச்சுருந்ததை திருமண இன்விடேஷனில் பின்னால் ப்ளைனாக இருக்கும் இல்லையா, அதை கொடுக்குறாரு சாமி. இப்போ எழுதுவோம், அந்த பாட்டை எழுதுவோம். சாமி எதுன்னு சொல்லிட்டாருன்னா உடனே செய்யணும். சூட்கரோன்னா சுட்டுடணும். காணிமட கான்செப்ட்னா அதுதான். எடு, போகணும், செய், வெற்றியாட்டு செய்துட்டு வருவோம் அப்படிங்க. அதை மாதிரி தான் பகவான் அந்த பாட்டை எழுத சொல்கிறாரு. அவரும் உடனே சாமியை நினச்சி, சாமி நீங்கள் தான் எழுதுறீங்க அப்படின்னு சொல்லி சரணாகதி, அதுலேயும் சரணாகதி வந்துட்டு. சரணாகதியில் நான் எழுதுவேன்னு சொன்னால் அங்கே வேலைக்கு ஆகாது. எழுத பாடல் தான் இது. ஏது குறை எமக்கு யோகி ராம்சுரத்குமார், எம்பெருமான் நீ இருக்க ஏது குறை எமக்கு, ஓதி வணங்கிடுவோம் உன்னாமம் என்னாலும், ஓதி வணங்கிடுவோம் உன்னாமம் என்னாலும், ஏது குறை எனக்கு எம்பெருமான் நீ இருக்க.
இந்த பாடலை தினசரி பாடுறாங்கணும். பாடினான்னா உனக்கு ஒரு குறையே இருக்காது. இது சரணாகதி பாடலும் இல்லை, பகவான் நினச்சி குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா என்ற மெட்டில் உள்ளது. ஏது குறை எமக்கு யோகிராம் சுரத்குமார் எம்பெருமான் நீ இருக்க, நீ இருக்க. அப்போ பகவானுடைய நாமத்தை சதா சொல்லணும், மூச்சு விடாமல் சொல்லணும். ஓதி வணங்கிடுவோம் உன் நாமம் என்னாலும் ஏது குறை எமக்கு எம்பெருமான் நீ இருக்க. அப்படி நான் நாமத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா இந்த பாட்டை கேட்டாலே போதும். இது வேதாந்த பாடல்னு சொன்னார். இந்த பாடல் எழுதி அவர் பேப்பரில் கொடுத்த உடனே பகவானுடைய அருள் குழந்தை பெரியவர் ஐயா லட்சுமண செட்டியார்கிட்ட கொடுத்து இதை ஒரு 1000 காப்பி அடிச்சுட்டு வருவோம்னு சொல்லி பிரிண்ட் பண்ணி, அந்த பிரிண்ட் பண்ணதை சுவாமி உடனே காணிமடத்தில் கொண்டு கொடுக்கணும்னு சொல்லி அப்படி வந்து அன்னைக்கு பௌர்ணமி பூஜை நடந்துகிட்ருக்கு. அங்கே வந்து பூஜை பண்ண இடத்துல கொண்டு வந்து அந்த உடனே நம்ம அடியேன்னு அந்த பாடலை வாங்கி எல்லார் மத்தியிலையும் பாடணும். இதெல்லாம் பகவான் இருக்கின்ற காலத்தில். அதனால் பகவான் இந்த பாடலை எங்கும் ஒலிக்கணும்ட்டார். திருவண்ணாமலையில் கூட பல முறை பாடுறதை நம்ம கேட்டிருக்கோம். தினசரி பாட வைப்பாங்க. யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார் ஜெய குரு ராயா இனி ஏது குறை எமக்கு யோகி ராம்சுரத்குமார் எம்பெருமான் நீ இருக்க ஏது குறை எமக்கு ஓதி வணங்கிடுவோம் உன்னாமம் என்னாலும் ஏது குறை எமக்கு எம்பெருமான் நீ இருக்க. அடுத்தாப்புல இங்கே உள்ள கட்டமைப்பு, தெற்க பார்த்தா கடல், மேற்க பார்த்தா மலைகள், மேற்கு தொடர்ச்சி மலை, அதுபோல் அனுமான் ஆஞ்சநேய மகாமூர்த்தி அந்த சிரஞ்சீவி மலையை சஞ்சீவி மலையை தூக்கிட்டு வரும்போது ஒரு பீஸ் விழுந்ததாக ஐதீகம். அங்கே சித்தர்கள்லாம் பகவான் கூட அங்கே வாண்டரிங் டைமில் அங்கே வந்து தங்கியிருக்கார். மேற்க பார்த்தா மலை, கிழக்க பார்த்தா பசுமையான சோலைகள், தென்னை மரங்கள், அது இதெல்லாம் இருக்குது. எப்படி பகவானை சுற்றி அந்த மாதிரி இருக்குது. கடலின் அலைகள் வந்து காலை அலம்பி விட காணிமடம் தனிலே காட்சி தருகின்றாய்.
கடலின் அலைகள் இங்கேருந்து காணிமடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா சாமி சொன்னார், it will come as international பீச்சுன்னார். நான் ஏன்னா இப்போ அவங்க வரமாட்டாங்களே, ஆட்கள் வரலையேன்னு நினச்சோம். கன்னியாகுமரியில் பகவான் என்ன பண்ணார்? கடல் அலை வெளியே அடிக்காமல் இருக்கிறதுக்கு பெரிய கற்களெல்லாம் பெரிய பெரிய மலைகளெல்லாம் போட்டு அங்கே போட்டாங்க. போட்ட உடனே அங்கே குளிக்க முடியாது மக்களுக்கு. அவங்க உடனே இடத்த சூஸ் பண்ணுறாங்க. அது பைபாஸிலேருந்து நேரடியாக ஒரு ரோடு கடலுக்கு வருது. அப்போ அதுக்கு பிறகு எல்லா மக்களும் இங்கே வந்தாங்க. வெளிநாட்டுக்காரங்க, வடநாட்டுக்காரங்க, அதே போல் நம்ம தமிழகம், கர்நாடகம், இப்படி எல்லாம் இந்தியாவில் உள்ள எல்லா மக்களும் வெளிநாட்டுக்காரங்களும் வந்து இங்கே. அதனால் சுவாமி சொன்ன வார்த்தைகள் பலித்து விட்டது. அதான் இன்டர்நேஷ்னல் பீச்சுன்னு சொன்னது. அது இன்றைக்கி கடலின் அலைகள் வந்து காலை அம்பிட, நம்ம இங்கே காணிமடத்துக்கும் அதுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோமீட்டர் தான் இருக்கும். கடலுக்கும் நம்ம மந்திராலயத்துக்கும் 1/4 கிலோமீட்டர் தான் இருக்கும். கடலின் அலைகள் வந்து காலை அலம்பிவிட காணிமடம் தனிலே காட்சி தருகின்றாயா ஐயா. கல்லின் சிலை தனிலே கருணை இறங்கி வரும். பகவான் சொல்றார், திருவிக்கிரகத்துக்கு முன்பு யார் என்ன பிரார்த்தனை பண்ணுகின்றார்களோ அத்தனை பிரார்த்தனையும் ஏற்று என் தந்தை வரமளிப்பார்னு சொல்லியிருக்கார். கல்லின் சிலை தனிலே கருணை இறங்கி வரும், அல்லல் எதுவும் இல்லை, ஒரு கஷ்டம் இருக்காது. அதுக்கு கஷ்டம் போயிட்டேன்னா நான் ஆனந்தம் ஆனந்தமே. கல்லின் சிலை தனிலே கருணை இறங்கி வரும், அல்லல் எதுவும் இல்லை, ஆனந்தம் ஆனந்தமே, ஏது குறை எமக்கு யோகி ராம்சுரத்குமார் எம்பெருமான் நீ இருக்க ஏது குறை எமக்கு. இதை பலமுறை சொல்லியிருக்கோம். பகவானுக்கு சிலை மயிலாடியில் செய்யும்போது எந்த பாகத்தில் அடிக்கிறாங்களோ அந்த பாகத்தை பிடிச்சி வச்சுட்டு சுவாமி ராமா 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 ராமான்னு பாடுவாராம். ஸ்ரீராமா ஜெயராமா ஜெய ஜெய ராமான்னு. அதே போல் கால் பக்கம் அடித்தா காலை பிடிச்சி வச்சுட்டு வாங்க. அப்போது அங்கே ஒரு ஆடிட்டர் இருந்தார், சாமியை பக்கத்தில் இருப்பார். அவர் என்ன தொலைபேசியில் கூப்பிட்டு, இப்படி ஒரு சிலை தேவையா சாமி, அவ்வளோ இது ஆகிறாருன்னு சொல்லி. நானும் உடனே பார்த்தேன், சரிப்பா சாமி கஷ்டப்படுகிறேன்னா அது தேவையில்லாத சங்கதி அப்படின்னு நான் ஒரு உத்தேசமாக நினச்சிட்டு நான் அங்கே போகிறேன்.
போன உடனே Pon Kamaraj should not stop the work, continue the work day by day அப்படின்ட்டார். உடனே தொடருவோம், தொடர்ந்து செய்வோன்னார். பகவானுக்கு தெரியாது என்ன, நான் எதுக்கு புறப்பட்டேன், எங்கே வந்தேன்னு. உடனே பார்த்துட்டு சொல்லிட்டு அவரை பார்த்தாரு. அவர் கையை வச்சு கும்பிட்டு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணிக்கிட்டு இருக்கார். கல்லின் சிலை தன்னிலே கருணை இறங்கி வரும், அல்லல் எதுவும் இல்லை, ஆனந்தம் ஆனந்தமே. இப்படி நடக்குமா? பத்திரிகையெல்லாம் போட்டான். ஞானபூமி, ஓம் சக்தி, பாலஜோதிடம் எல்லா பத்திரிகையிலையும் வந்த உடனே எல்லாரும் இப்படி ஒரு சிலவங்க சந்தேகப்பட்டாங்க, அப்படி இருக்குமா டெஸ்ட் பண்ணணுன்னு தான். கே.யு. கிருஷ்ணனுங்கிறவர் இபியில் வேலை பார்த்தவர், ஹை போஸ்ட்டில் சேர்மனாக இருந்தவர். அவர் என்ன பண்ணார்னா, நேரே ஃப்ளைட் எடுத்து திருவனந்தபுரம் வந்து, திருவனந்தபுரத்துலேருந்து காரில் வந்து மயிலாடிக்கு வந்து பார்க்குறாரு. இப்போ பகவானுடைய கை மயிலாடிக்காக அது பிறகு மார்பிளையும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே அங்கே உடனே திரும்ப ரிட்டர்ன் பண்ணி அவருக்கு சந்தேகம் ஆயிட்டு, இப்படி நடக்குமா, எல்லா பத்திரிகையிலும் எழுதியிருக்காங்களேன்னு சொல்லி நேரே.